எனக்கு அருமையானவர்களே, இயேசுவின் நாமத்தில் இந்த மாலையிலும் உங்களை ஒருவரையும் அன்புடன் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். நான் விசுவாசிக்கிறேன் நீங்கள் எல்லாம் சுகமாக இருப்பீங்கன்னு சொல்லி அறுவடை பணி திருச்சபையின் சார்பிலே நான் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே எங்களது திருச்சபை ஆண்களோடு, திருமணம் முடித்த ஆண்களோடு நாங்கள் ஒரு ஒரு நாள் நிகழ்வை வைத்திருந்தோம். குறிப்பாக அதாவது இந்த உலகத்திலே ஒரு தகப்பன் என்பவர் யார், அவர் எப்படி இருக்க வேண்டும் என்ற காரியங்களை நாங்கள் பார்த்து பார்த்திருந்தோம், அவர்களுக்கு கூட பேசியிருந்தோம். இந்த நாளிலே வந்த இருபத்தி ஐந்து ஆண்களும் தகப்பன்மாரும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். அவர்கள் அதை உணர்ந்ததை நான் பார்த்தேன். இந்த மாலையிலும் இந்த சமூக ஊடகத்தின் வாயிலாக உங்களோடு நான் சந்திப்பதில் நானும் சந்தோஷப்படுகிறேன். குறிப்பாக இன்றைக்கு தகப்பன்மார் தான் இந்த உலகத்திலே இல்லாட்டி ஒரு குடும்பத்துக்கு, ஒரு திருச்சபைக்கு, இல்லாட்டி ஒரு சமுதாயத்துக்கு முக்கியமானவர்கள் தகப்பன்மார் தான். தாய் சிலவர்கள் பெரும்பாலும் வேலைக்கு போனாலும் அநேகர் வீட்டில் இருக்கிறபடியால் இன்றைக்கு தகப்பன்மார்கள் அநேகர் கஷ்டப்பட்டு வேலை செய்து அரசு உத்தியோகம் பார்க்கலாம், சில வேளை கூலி வேலைக்கு போகலாம், ஒரு மேஷனோ ஒரு ஓடாவியோ ஏதோ ஒரு வேலை செய்யலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாங்கள் தகப்பன்மாராக இருக்கிறோம். தகப்பன்மார் இன்றைக்கு திருச்சபைக்கு, சபைக்கு முக்கியமானவர்கள், அதாவது சமுதாயத்துக்கு முக்கியமானவர்கள், அவர்கள் இந்த நாட்டுக்கு முக்கியமானவர்கள், ஒரு கிராமத்துக்கு முக்கியமானவர்கள். அவர்கள் சோர்ந்து போய் அவர்கள் அதிரியப்பட்டு போற நேரம், இன்றைக்கு சில வேளை தகப்பன்மார் சோர்ந்து போய் அதிரியப்படுற நேரம் குடும்பங்கள் சீரழிகிறது. இன்றைக்கு பிள்ளைகள் சீரழிகிறார்கள், மனைவி சீரழிகிறார். ஆகவே ஒரு தகப்பன் இந்த உலகத்திலே இறைவன் ஆண்டவர் படைத்த நியமத்தின்படி அவர் வாழ்வாராயிருந்தால் நிச்சயமாகவே தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய சபையும் தன்னுடைய சமுதாயத்தையும் அவர் காத்து கொள்ளக்கூடியவனாய் இருப்பான் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. அவை இன்றைக்கும் இந்த இடத்துல இந்த வேளையிலே உங்களோடு நான் பேசுகிற விஷயம் என்னவென்றால், குறிப்பாக நான் என்னுடைய தகப்பன்மாரோடு நான் பேசிய விஷயம் என்ன, மூன்று காரியங்களை நான் அவரோடு பேசியிருந்தேன். முதலாவது, ஒரு தகப்பன், திருமணம் முடித்த தகப்பன் தன்னுடைய மனைவியை அவன் எப்பேற்பட்ட நேரத்திலும் அவன் அன்பு கூற வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது பேதுரு சொல்லுகிறார், உன் மனைவி அன்பு கூர்ந்து என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் பல இடங்களில் சொல்லுகிறது. அதாவது அன்பு கூறுவது என்ன, நமக்கு சாதகமான நேரம், நம் நல்லா இருக்கிற நேரம், நம்மளோட உணர்வு உணர்ச்சிகள் ஒரு கோவப்படாமலோ இல்லாவிட்டால் நிறைவா இருக்கிற போது நமக்கு எதிராக இல்லாவிட்டால் நம்மளோட மாமிசம் ஆடி போகிற அளவு நமக்கு நம்மளோட மனைவியால் பிரச்சனைகள் போராட்டங்கள் வார நேரம் சில வேளை அன்பு கூற முடிவதில்லை. எத்தனையோ தகப்பன்மார் இன்றைக்கு சோர்ந்து போறார்கள். அவர்கள் கைகளை வைக்கிறவர்களாய் மாறுகிறார்கள், வீட்டை விட்டு போகிறவர்களாய் மாறுகிறார்கள், துக்கத்தோடு மாறுகிறார்கள். காரணம் என்ன, எந்த நேரம் அன்பு செய்ய முடிவதில்லை. சில வேளையிலே மனைவி, வேதம் சொல்லுது, பலவீனமான பாண்டம் என்றபடியால் அந்த பலவீனமான பாண்டமா இருக்கிறது. பல நேரங்களில் பிரச்சனைகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம், குறைவுகள் வரலாம், சில வேளை அதரியங்கள் வரலாம். ஆனால் ஒரு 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 கணவன், ஒரு தகப்பன் எந்த நேரத்திலும் ஒரு ஆண் அவன் தன்னுடைய மனைவி அன்பு கூறுவனாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு அநேக இடங்களிலே மனைவி சாதகமாக இருந்தால் மட்டும்தான் அன்பு கூறுகிறார்கள். சில வேளை ஒரு தகப்பன் வேலைக்கு போயிட்டு வார நேரம் மனைவிக்கு அந்த தகப்பன் சில ஒரு மேசனோ ஒரு கார்பெண்டரோ இல்லாவிட்டால் ஒரு கூலி வேலையோ ஒரு அரச உத்தியோகமோ அவன் பல மணித்தியாலம், குறிப்பாக எட்டு மணித்தியாலங்க அவன் தொழிலில் வேலை நேரமிடுகிறான். அவன் வீட்டுக்கு வரணும் பெரிய எதிர்பார்ப்போடு வருகிறான். எப்படி வருகிறான்? மனைவி என்னை பார்த்திருப்பா, அவர் நல்லா விளங்கிக் கொள்வார், நல்ல பிள்ளைகள் என்று. ஆனால் இங்கே வர நேரம் மனைவி சில வேளை அதை விளங்கிக் கொள்ளாமல் ஏதோ பக்கத்து வீட்டு பிரச்சனை இல்லாவிட்டால் பிள்ளைகளால் பிரச்சனை சத்தமாய் சொல்லுகிற நேரம் இன்றைக்கு சில வேளையிலே கணவன்மார் தங்களுடைய மனைவியை நேசிக்க முடிவதில்லை. ஆகவே பிரியமான எனக்கு அருமையான ஆண்டோட பிள்ளைகளே, நாம் ஒரு நல்ல கணவனாக இருந்தால் எப்பேற்பட்ட நிலை நாம் அன்பு கூறத்தான் வேணும். ஆமென். சில வேளை அவங்க அநியாயம் பண்ணலாம், துரோகம் பண்ணலாம். அதை புத்தியாய் சொல்ல வேண்டும். நாம் அவர்களுக்கு அன்போடு கதைக்க வேண்டும். அதே நேரம் நாம் அன்பு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு நாம் நம்முடைய மனைவியில் அன்பு கூறாமல் சில வேளை வேறு இடங்களிலே இன்றைக்கு அநேக ஆண்கள் தங்களுடைய அன்பை செலுத்துவதை பார்க்கிறோம். இந்த வீடியோ பார்க்கிறவங்களுக்கு என்னுடைய தகப்பன்மாருக்கு நான் சொன்ன காரியம் என்னவென்றால், நமக்கென்று கொடுத்திருக்கிற ஒரு அழகான மனைவியை நாம் எப்போதும் அன்பு கூறுவோம். அவர் எப்படிப்பட்ட நிலையிலும் நாம் அன்பு கூறுவோம். சிலவுல நம்ம விளங்கி கொள்ளாத நேரமாக இருக்கலாம், நம்மளோட கஷ்டத்தை விளங்கி கொள்ளாமல் இருக்கலாம், நம்மளோட பணம் பொருளாதாரத்தை விளங்கி கொள்ளலாம், நம்மளோட உடம்பு பலவீனத்தை விளங்கி கொள்ளாமல் இருக்கலாம். சிலவர் நம்முடைய நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய பெற்றோரை ஒரு மாமா மாமி அவர் விளங்கி கொள்ளாமல், இப்படிப்பட்ட நேரங்களிலையும் நாம் அவர்களை அன்பு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். சிலவுல நம்முடைய கோபத்தை நம்முடைய காரியங்களை பேசி நம்மளும் ஒரு மோசமான ஆளாய் மாறுவதை விட நமக்கு சாதகம் இல்லாத நேரங்கள் வார நேரமும் நாம் நம்முடைய மனைவியை அன்பு கூற வேண்டும் என்பதை நான் சொல்லிக் கொடுத்திருந்தேன். நான் உங்களுக்கும் சொல்லுகிறேன். நீங்கள் சிலவுல உங்கள் மனைவியால் துக்கப்பட்டு போய் வேதனைப்பட்டு போய் கவலையோடு நீங்கள் இருக்கலாம். பிரியமானவர்களே, எப்பேற்பட்ட நேரத்திலும் வேதம் சொல்லுது உங்கள் மனைவி மேல் அன்பு கூறு என்று. அவை அதுக்கு செய்வோம். உங்களோட வாழ்க்கையிலையும் கர்த்தர் பலத்த காரியங்களை செய்வா. ரெண்டாவது மிகப்பெரிய காரியம் என்ன நாங்கள் பார்த்தோம், அதாவது ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு நல்ல தகப்பனாக இருக்க வேண்டும். அதாவது இன்றைக்கு தகப்பனும் தாயும் செய்கிற பிழைகள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலேயே கடந்து வருவதை நாங்கள் பார்க்கிறோம். நான் பல பேரை என்னுடைய மக்களுக்கு சொல்லிக் கொடுத்திருந்தேன். அதில் வேதத்திலிருந்து நான் லோத்தை சொல்லிக் கொடுத்திருந்தேன். ஆபிரகாமும் லோத்தும் அவர்கள் இருக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஆடு மாடுகள், செல்வங்கள், சொத்து சுகங்கள் இருந்தது, வேலைக்காரர்கள் இருந்தார்கள். அவர் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை. அப்போ ஆபிரகாம் சொல்றான், நீ இந்த பக்கம் போனால் நான் அந்த பக்கம் போகிறேன் என்று அவர் சொல்லுகிறான். அப்பொழுது லோத் பார்க்கிறான், அது சோதோம் கொமோராவை பார்க்கிறான். அது எப்படி இருக்கிறது? ஏதேன் தோட்டத்தை போலவும் எகிப்து தேசத்தை போலவும் நீர்வளம் பொருந்தியதாகவும் பார்க்கிறான். ஆனால் அடுத்த பக்கம் பார்க்கணும், ஆபிரகாம் பார்க்கிறது கல்மலை வனாந்தரமாக இருந்தது. ஆனால் இதை இந்த லோத்து தெரிவு செய்த இடத்தை பார்த்தால் தேவன் அதை அழிப்பதற்கு ஆண்டவர் அதை அழித்ததை நாங்கள் பார்க்கிறோம். ஏன்? சோதோம் கொமோரா பார்க்க ஏதேன் தோட்டத்தை போலவும் எகிப்து தேசத்தை போலவும் இல்லாவிட்டால் நீர்வளம் பொருந்தியதா இருந்தாலும் அங்கே பாவம் இருந்தது.
இன்றைக்கு லோத்து அந்த தெரிவினாலே தன்னுடைய மனைவியை இழந்தான், தன்னுடைய பிள்ளைகள் ரெண்டு பேரை இழந்தான். பிள்ளைகளுக்கு தானே ஒரு மோசமானவராய் ஒரு மனிதனாய் மாறினான். தன்னுடைய மருமக்களை இழந்தான். ஏன்? அவன் தெரிவு செய்ய தெரிவு. பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்ம தெரிவு செய்கிற நேரம், நீ வேலைக்கு போகிற நேரம், ஆண்கள் நீங்கள் ஒரு அரசு உத்தியோகத்திலேயோ இல்லாட்டி அலுவலகத்திலேயோ இல்லாவிட்டால் நீங்கள் வேலை செய்கிற இடங்கள்லையோ நீங்கள் வேலைக்கு போகிற நேரம், நீங்கள் நான் நீங்கள் எப்பையும் நீங்கள் கவனிக்க வேண்டிய காரியம், நீங்கள் கடவுளை வைத்து ஆண்டவரை வைத்து வேதத்தின்படிதான் உங்களுடைய முடிவு எடுக்க வேண்டும். பத்தாயிரம் ரூபாய் காசு வார என்பதற்காக நம்முடைய முடிவை நாம் சுயலாபத்துக்கு எடுத்துடக்கூடாது. அது நம்முடைய பிள்ளைகளை பாதிக்கும். நம்முடைய பிள்ளைகளை பா அதான் திருமணம் முடித்து பத்தொன்பது இருபது வருடங்கள் ஆகிறது. ஒரு சின்ன அனுபவம் இருக்கிறபடியாக நான் உங்களுக்கும் சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, நீங்கள் தெரிவு செய்கிறது உங்கள் பிள்ளைகளை உங்கள் பிள்ளைகளை தாக்கும். ம் அன்றைக்கு ஏலியை பாருங்க. ஏலி ஒரு நல்ல மனிதன், நல்ல ஒரு ஊழியக்காரன். ஆனால் அவன் தன் பிள்ளைகளை கவனிக்காமல் தன் பிள்ளைகளை வளர்த்தெடுக்க முடியாத அளவுக்கு ஒரு மோசமான ஆளாய் மாறிவிட்டான். காரணம் என்ன? அவன் கண்டிக்கவில்லை. ஒரு நல்ல தகப்பன் தன் பிள்ளைகளை கண்டிக்க வேண்டும். அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஆலோசனை சொல்ல வேண்டும். அந்த பிள்ளைகளை செல் நல்ல ஆலோசனைப்படுத்த வேண்டும். அன்பு காட்டத்தான் வேணும். அந்த பிள்ளைகளுக்கு நம்ம வழிகாட்டத்தான் வேணும். நேசம் வேணும். ஆனால் அந்த பிள்ளைகளை கண்டிப்பும் கட்டாயம். அப்பதான் அந்த பிள்ளைகளை நாம் திருத்த முடியும். ஊழியக்காரர்களாக இருக்கலாம், நீங்கள் விசுவாசியா இருக்கலாம். உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் வழி நடத்த உங்களை ஆராய்ந்து பாருங்கள். ஏனென்றால் நீங்கள் நடத்தாவிட்டால் அது உங்கள் மேல் உங்கள் பிள்ளைகள் மேல் தான் வரும். அதே நேரம் நீங்கள் எடுக்கிற முடிவும் உங்கள் மேல் உங்கள் பிள்ளைகள் மேல் தான் வரும். இன்னொரு உதாரணம் தாவீதை பற்றி நான் சொல்லலாம். தாவீது இன்னொருவருடைய மனைவி, உரியாட மனைவியை அவன் அவன் சுயத்துக்காக பாவ அவன் யாரும் அவனுக்கு அவனை கட்டி கேட்க முடியாது. அவன் எடுக்கிற நேரம் வேதம் சொல்லுது, ஆண்டவர் சொல்லுறார், பட்டயம் உன் வீட்டை விட்டு விலகாது. நீங்க பாத்தீங்கன்னா அவன் எடுத்த ஒரு சின்ன முடிவு, ஒரு சின்ன இச்சை, ஒரு சின்ன விபச்சாரம், பத்சேபாளோட இன்னொருவனோட மனைவியை எடுத்து மனை அவன் கணவனை கொண்டு அவன் திருமணம் முடித்த போது அந்த சாபம் அவன் குடும்பத்தை பிடித்தது. அம்னோன் நீங்க பாருங்க, அவன் தன்னுடைய தங்கச்சி கெடுத்து போடுகிறான். அப்சலோம் தாவீதை கொல்ல தேடுகிறான். பல பிரச்சனை நடக்கிறது, பல காரியங்கள் நடக்கிறது. பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம செய்யலாம். இன்றைக்கு நாங்க கண் கண்டதை கை கண்டதை செய்யலாம். வேலையில் ஒரு பத்து ரூபா காசு நம்ம பத்தாயிரம் ரூபா காசு எடுக்கலாம். சிலவளை இன்னொரு இன்னொரு பெண்ணுக்கு இன்னொரு ஆணுக்கு துரோகம் பண்ணலாம். ஆனால் மறந்து விட வேண்டாம், நீங்கள் செய்வது உங்களுடைய பிள்ளைகளுக்கு தான், உங்கள் குடும்பத்துக்கு தான். அதுல எந்த தவறுமே இல்லை. ஏனென்றால் நான் விதைத்தை தான் நான் அறுக்க வேண்டும், நீங்க விதைத்தை தான் நீங்க அறுக்கணும். விதைப்பும் அறுப்பும் ஒரு நாளும் மாறாது. ஆகவே ரெண்டாவது சொல்லி கொடுத்திருந்தேன், நீங்கள் ஒரு நம்மளோட பிள்ளைக்கு ஒரு நல்ல தகப்பனா இருங்கள். சிறு வயதிலே அந்த பிள்ளையை கண்டிக்க வைத்துல கண்டியுங்கள், புத்தி சொல்ல வேண்டிய புத்தி சொல்லுங்கள். அந்த பிள்ளை வாழ்வுக்கு பதினெட்டு பத்தொன்பது வயது வார நேரம், அந்த பிள்ளை வெளியே போற நேரம், இல்லாவிட்டால் உலகத்திலே நண்பர்களோட ஒரு காதல் ஏதோ ஒரு போற நேரம், அந்த பிள்ளையை சரியான வழியை நடத்த பாருங்கள். குறிப்பாய் தாய்மார், நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல தாயாயிருங்கள். ஒரு நாளும் நல்ல தாயும் தகப்பனும் தன் பிள்ளைக்கு தீமை செய்ய மாட்டாங்க.
ஆகவே அந்த பிள்ளைகளை நடத்த நல்ல தகப்பனாக இருங்கள் என்று நான் சொல்லிக் கொடுத்திருந்தேன். உங்களையும் இந்த பார்க்குற உங்களுக்கும் சொல்லுறேன், நீங்களும் சிலர் என்னை பார்க்கிற போது உங்கள் மனதில் துக்கத்தோடு இருக்கலாம், உங்கள் பிள்ளைகளால் வேதனையோடு இருக்கலாம். பிள்ளைகளை இழந்து விட்டோமே, இன்றைக்கு என் பிள்ளை சொல்ல கேட்குதில்லையே, நானும் ஒரு தவறு தானே, இதை நான் செய்தபடியே தான் இன்றைக்கு இப்படி. பிரியமான சகோதரி சகோதரியே, இன்றைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு எனக்கு நல்லவராக இருக்கிறார். நீங்க முடிவெடுத்தா கர்த்தர் உங்களுடைய பிள்ளையோட வாழ்க்கையில அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமென். அதோடு கூட மூன்றாவது இன்றைக்கு என்னுடைய தகப்பன்மாருக்கு நான் சொல்லிக் கொடுத்திருந்தேன். ஒரு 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 தகப்பனுக்கு எப்பயுமே இந்த பாலுறவு என்பது, இந்த செக்ஸுவல் லைஃப் என்பது ஒரு முக்கியமானது, இன்றியமையாதது. பிரியமானவர்களே, ஒரு ஒரு கணவன் எப்பயுமே தன்னுடைய மனைவியோடு தன்னுடைய வாழ்க்கையிலே அவன் அதை கழிக்க வேண்டும். தேவன் அதை படைத்திருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், ஒருத்தனுக்கு ஒருத்தி. அது மாத்திரமல்ல, அவர்கள் இருவரும் ஒரே மாம்சமா இருக்கிறார்கள். இன்றைக்கு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு ஒரு ஆண் சொன்னார், பிள்ளைகள் வளர்ந்த போது அந்த உறவு எங்களுக்குள்ளே இல்லை, இன்றைக்கு எங்களுக்கு இடம் இல்லை, இன்றைக்கு பல காரியங்களை சொன்னார்கள், உடம்பு பலவீனமாய் போய்விட்டது. பிரியமானவர்களே, இன்றைக்கு எத்தனையோ கணவன்மார் தவறி போவதற்கும் கெட்டு போவதற்கும் காரணம் மனைவிமாரும் கணவன்மாரும் தான். ஏனென்றால் அவர்கள் தங்களுடைய மனைவியோடு தங்களுடைய கணவனோடு அந்த அந்த வாழ்வை கழியாதபடி, அந்த உறவை கழியாதபடி, அங்கே இடமில்லாதபடியால் அந்த கணவன் வெளியே போகிறான், அந்த மனைவி வெளியே தேடி போகிறான். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாய் நாங்கள் இந்த பெரிய பாவத்துக்கு நாம் இடம் கொடுக்க கூடாது. நாம் கேள்விப்படுகிறோம், எத்தனையோ பெண்கள், எத்தனையோ ஆண்கள், எத்தனையோ குடும்பங்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறது. எனவே மூன்றாவது, கர்த்தர் உங்களுக்கு தந்த மனைவி, கர்த்தர் உங்களுக்கு தந்த கணவனோடு ஒரு நல்ல உறவிலே நீங்கள் வாழ வேண்டும். வயது வந்ததோ இருந்ததோ இல்லாவிட்ட எப்பயோ அதுக்கு மறுஉத்தரவு சொல்லாமல், வேதம் சொல்லுது போல் சொல்ல, உபவாசத்துக்காகவும் ஜெபத்துக்காகவும் வேண்டி நீங்கள் சேராமல் இருக்கலாம் என்று. அப்படின்னு அர்த்தம் என்ன? அது இன்றியமையாத ஒன்று. இதை பார்க்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், நீங்க ஆணா இருக்கலாம், ஒரு பெண்ணா இருக்கலாம். பிரியமானவர்களே, நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் குடும்பத்தை கட்டி எழுப்ப கடமைப்பட்டிருக்கிறீர்கள். இல்லாட்டி பிசாசானவன் எத்தனையோ குடும்பங்களுக்குள் பூந்து இன்னைக்கு பலவிதமான காரியங்கள் செய்வார். நம்முடைய குடும்பத்துக்குள்ளேயும் பூந்து பல தடைகளை கொடுக்க முடியும். ஆகவே உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன். நீங்களும் ஒரு தகப்பனாக, நல்ல தகப்பனாக, குறிப்பாக எப்பேற்பட்ட பிரச்சனை முதலாவது பார்த்தது போல மனைவியை நேசிக்கிறவராக, பிள்ளைகளை நல்வழிப்படுத்துகிற, பிள்ளைகளுக்கு முன்மாதிரியா நல்ல தெரிவெடுக்கிறவர்களாக, இல்லாவிட்டால் பாவம் செய்யாமல் பரிசுத்தம் வாழ்றவங்களாக, இல்லாவிட்டால் பிள்ளைகளை கண்டிக்கிற தகப்பனாய் நாம் மாற வேண்டும். மூன்றாவது, எங்களுடைய உறவிலே, பால் உறவிலே நானும் என்னுடைய மனைவியும் நாம் நல்ல உறவிலே இருக்கிற நேரம், ரெண்டு பேரும் ஒரு மனப்படுற அண்டர்ஸ்டாண்டிங்கோடு ஒரு மனதோடு புரிந்து கொள்கிற போது நிச்சயமாகவே உங்களுடைய குடும்பம் இன்றியமையாத குடும்பமாய், பரலோகத்தை உங்களுடைய வாழ்க்கையில இல்லத்திலே கொண்டு வந்த குடும்பமாய் அந்த குடும்பம் மாறும் என்பதில் சந்தேகம் இல்லை. நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாகவே ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஒரு நிமிடம் ஜெபிக்கலாம்.
எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த அருமையான நல்ல மாலை வேளையில் நான் ஜெபிக்கிறேன். இதை பார்க்கிற அருமையான ஒவ்வொரு தகப்பனுக்காக ஆண்டவரே, அவர்கள் ஒரு நல்ல தகப்பனாக தன்னுடைய மனைவியை எப்போது நேசிக்கிற, எந்த பிரச்சனை சூழ்நிலை வந்தால் நேசிக்கிற தகப்பனாக, தங்களுடைய சுய மாம்சத்தை அடக்கி கர்த்தருக்கு கர்த்தருக்கு பயந்து அந்த மனைவியை நேசிக்கிறவர்களாய் நீ மாற்றும். பிள்ளைகளை கண்டிக்கிறவர்களாய் மாத்திரமல்ல, பிள்ளைகளுக்கு உனக்கு நல்ல தெரிவெடுக்கிற தகப்பமாறாக, பிள்ளைகளுக்கு உனக்கு பரிசுத்தமாய் வாழுகிற தகப்பமாறாக ஆண்டவரே பிள்ளைகளை ஆதாயம் பண்ண வாழட்டும் ஆண்டவரே. அதோடு கூட பால் ஒரு வாழ்க்கையிலே குற்றமழைத்து தவறழைத்து குற்றவாளிகளாக இருந்தால் கர்த்தர் கொடுத்திக்க மனைவியோடு கணவனோடு அவர்கள் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்து பிசாசு குடும்பத்துக்குள் புகுந்து பெரிய செய்யாதபடி அவர்கள் தடைகளை நீக்கி ஒரு நல்ல குடும்பம் வாழ தேவன் இதை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் கிருபை கொடுக்கும்படி ஜெபிக்கிறேன். இந்த நேரத்தில் ஒரு சமாதானம், சுகம், ஆசீர்வாதம் ஒவ்வொரு கணவன் மேலும் மனைவி மேலும் இறங்கி வருவதாக. நம்முடைய அன்பின் கர்த்தர் ஒப்புக் கொடுத்து இயேசுவின் நாமத்தில் மன்றாடி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இதை பார்த்து உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்தா இதை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் விசுவாசிக்கிறேன் இதுவும் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.